அவங்க வரணும். வந்தாதான் சொல்லுவேன். ஏய், இந்த கோயிலுக்கு எவன் வருவான்?
Hi நாங்க தான் உங்களுடைய Laksharul.
Hi L A couples.
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா,
தமிழில் பார்த்தாலே உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். எஸ், ஒரு சில கமெண்ட்ஸுக்கெல்லாம் ரீப்ளை, அது மட்டும் இல்லாம அதுக்கான ஒரு சொல்யூஷனுமே நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அதோட வீடியோ தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்மளோட சேனல்
நம்ம சேனல் புதுசா வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, இந்த பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ள போலாம்.
வீடியோக்குள்ள போலாம்.
ஸோ என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து கமெண்ட்ல முக்கியமா சாமி ஆடின வீடியோ தான் இப்போ ட்ரெண்டிங்கா போயிட்டு இருந்துச்சு. இப்போ ஒரு ஒரு டூ ரெண்டு தடவை சாமி ஆடினாங்க. நிறைய பேர் பேட் கமெண்ட்ஸும் பண்ணாங்க. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி சொன்னாங்க, சாமி பொய்யா ஆடுறாங்க அப்படி இப்படிலாம். ஸோ சாமி ஆடினதுலாம் உண்மைதான். இது வந்து இப்போ ரெண்டாவது எல்லாரும் குலதெய்வ கோயில் போயிட்டு வாங்க அப்படின்னு நீங்க எல்லாருமே சொன்னீங்க. ஸோ அதனால நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னா, மறுநாளே சாமி ஆடின மறுநாளே
மறுநாள் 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 இல்ல, வெள்ளிக்கிழமை ஒரு நாள் விட்டு போனோம் நம்ம.
வெள்ளிக்கிழமை ஒரு நாள் விட்டு ஸோ கோயிலுக்கு போயிட்டு பூஜை பண்ண போவோம்னு சொல்லி பூஜை பண்றதுக்காண்டி எல்லாமே வாங்கிட்டு தேங்காய் பழம் எல்லாமே மாலை கீழே எல்லாமே வாங்கிட்டு போய் சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட ஃபர்ஸ்ட் சாமி கும்பிட போனது வந்து எங்க குலதெய்வங்களுக்கு தான் போனோம். ஃபர்ஸ்ட் போய் உள்ள போய் ஒரு பத்து நிமிஷத்துலயே இவங்க வந்து சாமி வந்துருச்சு.
பத்து நிமிஷத்துலயே வரல, தீபாரணை காட்டும் போது கரெக்டா வந்துருச்சு.
அதான் பத்து நிமிஷம் தான் அது.
நான் எல் எல்லா கோயிலையுமே கரெக்டா பார்த்தோம் அப்படின்னா கோயில்பட்டி கோயில்ல தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்துச்சு நமக்கு. அங்கேயுமே தீபாரணை காட்டி மணி அடிக்கும் போது சாமி வந்துருச்சு. அண்ட் அடுத்து பாத்தீங்கன்னா எங்களோட குலதெய்வ கோயில எனக்கு சாமி வரும் நான் எதிர்பார்க்கவே இல்லை, நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. அங்கேயுமே கரெக்டா தீபாரணை காட்டுறதுக்கு மணி அடிச்சு சாமி கும்பிடுறேன்.
தீபாவளி
இப்படி கண்ணை மூடி சாமி கும்பிடுறேன், என் சாமி வந்துருச்சு. அதே மாதிரிதான் நம்மளோட குலதெய்வ கோயிலையுமே இருந்துச்சு. சோ அதே மாதிரி கண்ணை மூடி சாமி கும்பிடுறேன் வந்து, ஆனா இந்த வாட்டி கீழே விழுந்துட்டேன்.
ஃபர்ஸ்ட்
வீடியோல பாத்தீங்கன்னாலே தெரியும். இவங்க வந்து போன் எங்க போனை மச்சான்ட்ட கொடுன்னாங்க, எனக்கு புரியல. அதுக்கப்புறம் தான் புரியுது.
அது எதுக்குன்னா, எனக்கு சாமி வரும்னு எனக்கு தோணுச்சு. உங்க குலதெய்வங்களுக்கு வந்து நம்ம குலதெய்வங்களுக்கு வந்திருக்கோம், சாமி வரும் அப்படிங்கிற மைண்ட் செட்ல செல்ல கொடுங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஏன்னா வீடியோ எடுப்போம், எப்படி வருதுன்னு பார்ப்போம் பஸ்ல இருந்து அப்படின்னு தான் நான் நினைச்சோம். கரெக்டா செல்ல கொடுத்து திருவிழாக்குள்ள உங்களுக்கு சாமி வந்துருச்சு. கீழே விழுந்ததுல இருந்து அந்த வீடியோ எடுத்துருப்போம். ஏன் சாமி வந்ததெல்லாம் வீடியோ எடுப்பீங்கன்னு நீங்க கேக்குறீங்க. ஸோ இது வந்து எல்லாருமே என்ன கேக்குறீங்கன்னா, சாமி இன்னும் வாய் திறக்கல, வாய் பேசல அப்புறம் நிறைய பேர் கேட்பீங்க.
நிறைய பேரு இது வந்து ஆக்டிங் அந்த மாதிரிலாம் சொன்னீங்க.
நிறைய பேர் கோயிலுக்கு போய் சொன்னீங்க, முக்கியமா குலதெய்வங்களுக்கு போய் சொன்னீங்க.
ஆக்டிங் உம்
குலதெய்வ கோயிலுக்குமே போயிருந்தோம். குலதெய்வ போய் கேட்கும் போதுதான் தெரியுது இது என்ன அப்படின்னா. இவங்க
என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா நான் ஃபுல் டீட்டெயிலா சொல்றேன். என்னன்னு பாத்தீங்கன்னா எங்க அம்மாவோட அம்மா, அது எங்க அம்மா மச்சியோட குலதெய்வம் வந்து ஒரு அம்மன், அதாவது கன்னி பொண்ணு. அவங்க பதினாறு வயசு ஒரு கன்னி பொண்ணு இறந்து அவங்களதான் சாமியா வச்சு எங்க அம்மா வச்சு எங்க அம்மா மச்சி குலதெய்வம் வந்து அவங்கதான் கும்பிடுறாங்க. அவங்க வந்து ஏழு தலைமுறைக்கு முன்னாடி சத்தியம் பண்ணியிருக்காங்களாம், பெண் வாரிசுகளுக்கு வந்து கண்டிப்பா நான் வந்து காவலா நிப்பேன், கண்டிப்பா நான் வருவேங்கிற மாதிரி சத்தியம் பண்ணியிருக்காங்களாம். சத்தியம்னா காவலா நிப்போங்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. எங்க அம்மா மச்சிக்கு சாமி வரும், எங்க அம்மாவுக்கும் சாமி வரும். எங்க அம்மா மச்சிக்கு சாமி வர்றது நின்னதும் எங்க அம்மாவுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. எங்க அம்மாவுக்கு இப்ப சாமி வர்றது நின்னதும் இப்ப எனக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அதாவது எந்த சாமி வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த சாமி வந்து காவலா நிக்குமா, எப்பயுமே நான் எங்க பக்கத்துல என் பக்கத்துல காவலா நிக்குமா. அந்த சாமி வந்து எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த சாமிய வந்து என் உடம்புல ஏவி விட்டுருமா. இப்ப நான் கோயில்பட்டி போனேன் அப்படின்னா அங்க உள்ள சாமியை என் உடம்புல ஏவி விட்டுருமா. இப்ப குலதெய்வ கோயில் போனா குலதெய்வ சாமியை என் உடம்புல ஏவி விட்டுருமா.
எந்த கோயில் போனாலும் என்ன சாமி வருமா.
அந்த ஆஹ் அந்த மாதிரி ஏவி சாமி வரும் அப்படின்னாங்க.
அது நிப்பாட்டுறதுக்கு கேட்டாங்க, இல்ல வேணாம் எந்த ம்
ஃபர்ஸ்ட் வந்து ஆஹா ஃபர்ஸ்ட் சாமி வந்தது இவங்க எல்லாருமே அந்த பூசாரி நம்ம குலதெய்வ கோயில் அவங்கள்ட்ட கேட்கும் போது என்ன சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் கண்டுபிடிப்போம் என்ன சாமின்னு சொல்லி பேசியிருப்பாங்க. அந்த வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க. சோ பாக்கலன்னா அதுக்கப்புறம் நான் ஆட் பண்ணுவேன், மிஸ் பண்ணாம பாருங்க. சோ அதுல வந்து ஒன்னொன்னா கேள்வி கேக்குறாங்க, சாமியா வேற என்னமா தெரியலன்னு சொல்லி கேக்குறாங்க. இன்னொன்னு, நான் சாமியெல்லாம் ஆடி முடிச்சதுக்கு அப்புறம் எந்த சாமியும் தெரியல, பட் ஆனா ஒண்ணு சொல்லி இருக்கிறேன், அந்த வீடியோல பாருங்க. அது சொல்லி முடிச்சதும் விபூதி பூசி இறக்கிட்டாங்க. இறக்குனதுக்கு அப்புறம் அந்த அந்த பூசாரி அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஆஹ் மருதப்பர் வருவாரு இந்த கோயிலுக்குள்ளனா, மருதப்பர் வருவாரு, வேற எந்த சாமி படி தாண்டி வராதான், ஆஹ் காலசாமி வராதான், மஞ்சன பேச்சு வராதான், படி தாண்ட மாட்டேன்னு சத்தியம் பண்ணியிருக்கான். வேற எந்த சாமியுமே படி தாண்டி ஆஹ் நம்ம மருதப்பர் சன்னதிக்குள்ள வராதான். சோ இப்ப வந்து வந்தது வந்து மருதப்பர் தான் வந்தாரு, குலதெய்வ சாமி தான் வந்தாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
எங்க குலதெய்வம் கோயிலுக்குள்ள
பட் ஆனா எதுக்கு இப்படி வருது, ஏன் இவளுக்கு இப்படி வருதுங்கிற பார்க்கும் போதுதான் தெரிஞ்சிச்சு ஏழு தலைமுறையா சாமி வருங்கிற மாதிரி இருந்திருக்கு. அந்த மாதிரி இப்ப எனக்கு சாமி வந்திருக்கு. சோ இத வந்து கரெக்டா அவர் வந்து கரெக்டா சொன்னது மாதிரி உங்க அம்மா வீட்டு சைடுல ஒரு கன்னி பொண்ணு இருக்கு, அது சத்தியம் பண்ணிருக்கு, காவலா நிப்போங்கிறது இது வந்து நம்ம சாமியா சொன்னது. அதுக்கப்புறம் நேத்து இங்க வந்து எங்களோட அம்மாவோட சித்தி குஞ்சம்மாச்சி இருக்காங்க, அவங்க கேரளாலதான் இருக்காங்க. அவங்களுக்கு போன் பண்ணி கேட்டா, ஆமாம்மா பதினாறு வயசு ஒரு பொண்ணு இறந்துருச்சு, அந்த பொண்ணதான் வச்சு கன்னி பொண்ணா கும்புறாங்கன்னு சொல்லும் போது எங்களுக்கு பயங்கர ஷாக்கு. எப்படி அவர் கரெக்டா சொல்லிட்டாருங்கிற மாதிரி இருந்துச்சு எங்களுக்கு.
எங்க பூசாரி வந்து கரெக்டா சொல்லிட்டாங்க. நான் எப்பவும் அடிக்கடி கேட்போம், அது மாதிரி எல்லாமே கேட்டோம். இவங்களுக்கும் அதே மாதிரிதான் கேட்டோம். கேட்கும் போது அந்த மாதிரி சொன்னாங்க. சரி, சம்பந்தமே இல்லாம ஒரு ட்விஸ்ட் சொல்லியிருக்காப்லயே, இது யாரு என்ன அப்படிங்கும் போது தெரியல.
என்னதுன்னு தெரியலையே அப்படின்னு.
அப்படி விசாரிக்கும் போது
அவர் சொன்னது என்னன்னா, அஹ் குலதெய்வ கோயில வந்து சாமி சொல்லியிருக்கும், யாருன்னு எதுவும் எங்க அம்மா பேசுச்சு. இன்னொன்னு வந்து அந்த சாமி ஏவி விட்டது வந்து எங்க வம்சம், அதாவது எங்க அம்மாவோட இதுனால எங்க அம்மா பேசுனதப்போ ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணுச்சு.
சாமி
ரியாக்ட் பண்ணி கேட்கும் போதுதான் ஆஹ்
வீடியோல தான் நாங்களே, நான் பக்கத்துல தான் இருந்தேன், இவங்க வீடியோல தான் பார்த்தாங்க. அவங்க ஏன்னா சுயநிலை இருக்காதுல்ல, வீடியோல தான் பார்த்தாங்க ஃபுல்லாவே.
நான் பார்த்தேன்.
ரொம்ப நேரம் கழிச்சு அந்த வீடியோ எடுக்கும்போது ரொம்ப நேரம் கழிச்சு தான் அவங்க வாய் திறந்து பேசினாங்க. அவங்க வந்து பேசும்போது ரொம்ப பயங்கரமா பேசினாங்க. ஒரு நாலஞ்சு வார்த்தை தொடர்ந்து சொன்னாங்க. அது வெரி
அவன் அவன் வரணும், என் கோயிலுக்கு அவன் வரணும். அதை யார மீன் பண்ணி சொன்னோங்கிறது எனக்கும் தெரியல, இவங்களுக்கும் தெரியல.
சொன்னமோ தெரியல. ஆனா வேண்டுதல் எது இருக்கா உனக்கு அப்படின்னு ஃபர்ஸ்ட் கேட்கும் போது ஒரு உந்து உந்துனாங்க.
ஆமா,
அதுக்கப்புறம் தான் வாயவே திறந்தாங்க. அது வரைக்கும் எதுவுமே திறக்கல. அதுக்கப்புறம் தான் வாயே பே திறந்தது. வீடியோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
இதுக்கப்புறம் அந்த வீடியோ நான் உங்களுக்கு ஆட் பண்றேன் பாருங்க.
வீடியோ போனா பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியறதுக்காண்டி தான் அப்படி போடுறோம். ஸோ இப்பதான் எல்லாருமே சொன்ன மாதிரி என்ன ஏதோ ஒரு நேர்த்திக்கடை இருக்கு அப்படிங்கும் போது எங்க வீட்டுல எங்க அம்மா வந்து முன்னாடி நாங்க பேசுறதுக்கு முன்னாடி ஒரு நேர்த்திக்கடை வந்து வச்சிருக்காங்க. குடும்பத்தோட வந்து கெடா வெட்டுறதா அப்படின்னு ஒரு நேர்த்திக்கடை. இந்த பிரச்சனை இந்த அருளுக்கு வந்ததுக்கு பிறகு வீடியோ அனுப்பி கேட்கும் போதுதான் சொன்னாங்க. சோ அதுவேளை அது ஒருவேளை அது இருக்குமோ அப்படிங்கிற ஒரு டவுட்டு எனக்கு. என்ன பயம்னா, நான் ஏதோ நிறைவேற்ற ஒரு ஏதோ வேண்டது நடக்க நம்ம இது பண்ணாம இருக்குமோன்னு தோணுச்சு. பட் ஆனா எங்க அம்மா சொன்ன பிறகு சரி இதான் இருக்கும் குடும்பத்தோட
ஆனா குடும்பத்தோட வரணும். ஆனா பூசாரி என்ன சொன்னாங்கன்னா, நீங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்னா வந்து என்னைக்குமே கும்பிட்ட கும்பிட மாட்டேங்கிங்க.
கொண்டு
சிவராத்திரிக்கு வந்தாலும் நீங்க நீங்களும் உங்க அண்ணனும் வந்து மட்டும் கும்பிட்டீங்க, அம்மா அப்பா தனியா இருந்துட்டாங்க, தாத்தா பாட்டி தனியா இருந்துட்டாங்க, அந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கோயில் பூசாரி அவங்க சொன்னாங்க.
கோயில்
அவங்க சொல்லும் போதுதான் சரி ஓகே, இனிமே என்ன எப்படின்னா ஒரு மாமாவை மாமாத்த வந்து பூமாலை பட்டு எல்லாமே மாமாத்த வாங்கி நாங்க மாமாத்த கூட போய் கும்பிடுற மாதிரிதான் நம்ம வச்சிருக்கோம்.
எல்லாமே ஒரே ஆளை வந்து மொத்தமா சாமி கும்பிடுற மாதிரி.
அந்த மாதிரிதான் இனிமே பண்ணணும். எப் எப்ப வந்து கும்பிட்டாலுமே அந்த மாதிரிதான் பண்ணணுங்கிற மாதிரி இருந்திருக்கும்.
ஆனா நேத்து கூட வீடியோ நம்ம இதுல எங்க வாட்ஸ்அப் நம்பர்ல கூட நிறைய பேர் என்ன எப்ப அந்த வீடியோ போடுவீங்கன்னு கேட்டீங்க. ஸோ அந்த வீடியோ போ அது போ ஏன்னா நிறைய பேருக்கு சும்மா ஆடுறாங்கன்னு நினைக்கிறாங்க. நிறைய பேர் அதான் சொல்றாங்க, இவங்க பொய் சொல்லி ஆடுறாங்க,
நான் சும்மா ஆட சும்மா ஆடுறேன் அப்படின்னா நான் இந்த கண்டென்ட்டை முதல்லயே கொண்டு வந்திருப்பேன்.
முதலே போட்டிருக்கலாமே,
ஏன்னா சிவராத்திரிக்கு வந்து எங்க குலதெய்வ கோயிலுக்கு போனோம். அப்பம்போது எனக்கு சாமி வரல, சம்மந்தமே இல்லாம கோயில் பெட்டியில அம்மன் கோயில் அம்மன் கோயில வச்சு எனக்கு சாமி வரும் யாருமே எதிர்பார்க்கல, நானே எதிர்பார்க்கல.
சாமி வரல. அதுல இருந்து இப்ப தொடர்ந்து இப்ப மூணு தடவை தொடர்ந்து வந்திருக்கு.
ஆமா, பூசாரி என்ன சொன்னாருன்னு பாத்தீங்க அப்படின்னா, இனிமே வருமா, இனிமே வரும் அப்படின்னா நம்ம எந்த கோயிலுக்கு போனாலும் வந்துருமா, சாமி வருமா. அந்த சாமி ஆனா ஆக்ரோஷமா வரும். உங்களுக்கு வரணுமா வேண்டாமா, உங்களுக்கு வரவே வேண்டாம் அப்படின்னா சாமி காவலுக்கு நிக்காதான் நமக்கு.
துணைக்கு ஏதாவது ஒரு ஆபத்து அப்படின்னா துணைக்கு இருக்காதுன்னாங்க.
இப்ப
சரி நான் என்ன இவங்க என்ன சொன்னாலும் இல்ல இருக்கட்டும் சாமி வந்தா வந்துட்டு போகுது கொஞ்ச நேரம் தானே அப்படி ஒரு மைண்ட் செட் சொன்னதுனால அப்படியே விட்டுட்டோம்.
வந்தா வருது பரவாயில்ல அப்படின்னாங்க.
ஆனா அதுக்கு ஒரு சின்ன சின்ன வேலைப்பாடு மட்டும் இருக்கு, அது பண்ணிக்கலாமான்னு கேட்டோம். உங்களுக்கு வேணாம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம பண்ணுவோம் அப்படின்னாங்க. அதை அப்படியே நாங்க விட்டுட்டோம், எதுக்கு வேணாம் அப்படின்னு.
நான் வேண்டான்ட்டோம். அதாவது என்ன சொன்னாருன்னா அவரு, இந்த சாமி வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனாலும் முன்கூட்டியே காட்டிடும், உங்களுக்கு காவலா நிக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம குலதெய்வத்தை தான் நம்ம உடம்புல நம்ம உடம்புல ஏவி விடுதுங்கும் போது உங்களுக்கு குலதெய்வத்தோட காவலும் இருக்குங்கிற மாதிரி. அது மட்டும் இல்லாம நீங்க நம்மளோட தெய்வத்துக்கு சாமி குலதெய்வத்துக்கு வந்து எல்லாரையும் விட எங்க அத்தை மாமா அக்கா மச்சான் எல்லாரையும் விட நம்ம அடிக்கடி போய் பண்றதுனால உங்களுக்கு வந்து இந்த குலதெய்வத்தை வரு வரும், அதனாலதான் உங்களுக்கு இது அப்படின்னு சொன்னாங்க
வரும், நீங்க அதிகமா கோயில் நிறைய அதிகமா கோயிலுக்கு நீங்க நல்லா செய்யறீங்க அப்படி இப்படின்னு நிறைய சொன்னாங்க. உங்க வீடியோ எல்லாம் பார்க்கும் போது நிறைய இங்க மட்டும் இல்ல எல்லா கோயிலுமே பண்றீங்க, அடிக்கடி போறீங்க வாரீங்க, அதனாலதான் உங்களுக்கு இப்படி சாமி வருதுன்னாங்க.
பூசாரி எல்லா கோயிலுக்குமே பண்றீங்க.
ஸோ மேபி கூட அது கூட இருக்கலாம் அப்படின்னு நினைச்சோம்.
அது மட்டும் இல்லாம ஆமா, அதனால காவலுக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம்.
ஸோ இப்போ வந்து நீங்க அந்த வீடியோ பாருங்க, வேற எதுவும் தப்பா எதுவும் கமெண்ட்ஸ்ல எதுவும் சொல்ல வேணாம். இது நடந்ததை தான் நாங்க வீடியோ எடுத்திருக்கோம். வீடியோ எடுக்காம இருக்கணும்ல, இவங்க வீடியோ அவங்களுக்கு தெரியாதா? ஸோ வீடியோ எடுத்து வச்சுப்போம்
நான் எப்பயுமே கேட் நான் வந்து எங்க குலதெய்வ கோயில்ல சாமி ஆடி முடிச்சதுமே வீடியோ எடுத்தியாடா எப்படிடா அப்படின்னு நான் கேட்டேன்.
அப்படிதான் கேட்பா. சரி என்ன நடந்துச்சுன்னு கேட்பா, அவளுக்கு தெரியாதா? ஸோ அதனால வீடியோ நாங்க எப்பவுமே அதனால எடுக்கிறோம். ஸோ நம்ம யூடியூபர், ஸோ நம்ம இது ஒரு வீடியோ அப்படிங்கும் போது நம்ம எடுத்தா ஆகணும்னு சொல்லி நாங்க எடுத்தோம். நீங்க சொன்னதான் செஞ்சோம். குலதெய்வங்கள் போங்க, என்ன நடந்துச்சுன்னு கேளுங்க.
ஆஹ் அதே மாதிரி ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணிருந்தீங்க, வாய்ப்பூட்டு எடுக்கணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
இது வாய்ப்புட்டு எடுத்து
அதுக்குமே பூசாரியுமே சொன்னாங்க, ஒரு ஒரு சில பேருக்குலாம் மூணு மாசத்துலயே வாய்ப்பூட்டு திறந்துருமா, ஒரு சில பேருக்குலாம் ஒரு வாரம் ஆகுமா, இது எப்படின்னு ஒரு சாரி ஒரு வருஷம் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க.
ஒரு வருஷம் வருஷம்
இப்ப நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போனோம். அடுத்து வந்து எங்க அம்மாவோட குலதெய்வத்துக்கும் போகணும்னு வச்சிருக்கோம்.
அது இங்க இல்ல, கேரளால
ஏன்னா கேரளால இருக்கு. நம்ம கேரளால வந்து அடுத்த மாசம் ஒன்னாம் தேதி போல போகலாம்னு சொல்லி வச்சிருக்கோம். எப்படின்னு தெரியல, அந்த மாதிரிதான் பிளான் பண்ணி வச்சிருக்கு. அதையுமே தள்ளி போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிதான் அங்க போனா அந்த அம்மன் வருமா எனக்கு. அங்க போனோம்னா அந்த அம்மன் சொன்னாதான் நமக்கு தெரியும் அப்படின்னாங்களாம்.
அங்க வந்து அது சொன்னாதான் தெரியுமா என்ன அப்படின்னு, என்ன ஏது அப்படின்னு தெரியும். அங்க கேட்டுக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. அதனால அங்க போலான்னு இருக்கோம்.
ஆனா இதனாலதான் எனக்கு சாமி வருதான். எங்க தலைமுறை தலைமுறையா அந்த அம்மை வந்து சாமி ஏவி விடுமா, ஏவி விடுவேன் காவலா இருப்பேன்னு சொல்லி வரம் கொடுத்திருக்கான் எங்க அம்மா அம்மச்சி தலைமுறை, அதாவது எங்க அம்மா தலைமுறையில. அதனால பெண் வாரிசுகளுக்கு வருதான். இப்ப எங்க தாய் மாமா அந்த சைடு போகாது. எங்க சித்திக்கு பொம்பளை பிள்ளை கிடையாது. எங்க அம்மாவுக்கு மட்டும் நான் தான் ஒரு பொம்பளை பிள்ளை. எங்க அப்பா சைடும் பார்த்தோம்னாலும் பொம்பளை பிள்ளை கிடையாது, நான் ஒருத்தி தான் பொம்பளை பிள்ளைங்கும் போது ஃபுல்லா அந்த மாதிரி வருது.
யாரு இல்ல.
இப்ப அடுத்து எனக்கு பொம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா எனக்கு ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல ஆஹ் எனக்கு சாமி வராது, என் பொண்ணுக்கு மாறிடுங்கிற மாதிரிதான் சொன்னாங்க. தலைமுறை தலைமுறையா தொடரும். மிச்சப்படி பயப்படுறதுக்கு எதுவுமே இல்லை, எந்த வித தீய சக்தியுமே இல்லை. இன்னொரு பூ போட்டு பார்த்தாங்கல்ல, சொல்லல.
பூ போட்டது வந்து என்ன, பேய் பிடிச்சிருக்கா, அடிக்கடி வருது, பேய் எதுவும் பிடிச்சிருக்கான்னு போறது பூ போட்டு பார்த்தோம்.
சாமி வந்து சாமிகிட்ட வந்து கேட்பாங்களாம், பூ கேட்பாங்க.
சாமிகிட்ட கேட்பாங்க. அது மாதிரி குங்குமப்பூ, வெள்ளைப்பூ, சிவப்பு பூ போட்டு பார்த்ததுல இவங்க அடிச்சு வெள்ளைப்பூ.
அதுல வந்து வெள்ளைப்பூ வெள்ளைப்பூ இந்த மாதிரி சிவப்பு பூ
வெள்ளைப்பூனா நமக்கு வந்து சாமி தான் வரும், பேய் பிசாசு எதுவும் வராது அப்படின்னாங்க.
சாமி தான்.
அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், அப்பா நல்ல வேளை நாங்க வேற என்னமோ நினைச்சோம் அப்படின்னாங்க. ரைட்டு. ஏன்னா இவங்க ரொம்ப நேரமா பேசாமே இருந்தாங்க. வீடியோ நீங்க பாப்பீங்களான்னு தெரியல, ரொம்ப நேரமா பேசாம இருந்தாங்க. ஏன்னா தெரியல,
ஆறு நிமிஷம் வீடியோ எடுத்திருக்காங்க. ஆறு நிமிஷம் வீடியோல மூணு நிமிஷம் வரைக்கும் பேசல, நான் வாயவே திறக்கல.
வாயவே திறக்கல. அந்த மூணு நிமிஷத்துக்கு மேல என்ன சொன்னாங்கன்னா, உனக்கு ஏதோ குறை இருக்குதான்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் பேசவே ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் பேசி ஒரு நாலு வார்த்தை சொன்ன வார்த்தையை நாலஞ்சு வார்த்தை சொல்லிட்டு அப்படியே அவன் இந்த கோயிலுக்கு வந்தா நான் சொல்லுவேன் கண்டிப்பா அப்படின்னு.
அவ வந்தா நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கு.
அப்ப இன்னொரு ஆட்டம் இருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
தெரியல. மூணு மூணு தடவை ஆடினாங்க, மூணு தடவையும் ஒரே மாதிரிதான் ஆடினாங்க. இந்த தடவை தான் விழுந்தாங்க கீழே. ஆனா பட் ரெண்டு தடவையுமே வந்து எப்படி ஆடினாங்களோ அதே மாதிரி.
அது மட்டும் இல்லாம நம்ம குலதெய்வ கோயில தான் வாயுமே திறந்து பேசியிருக்கு சாமி.
ஆமா, குலதெய்வங்கள்ல தான் பேசியிருக்காங்க.
அப்பம்போதான் நான் கன்ஃபார்ம் பண்ணேன்.
இது இன்னும் பெரியவங்கள்ட்ட கேட்கணும், தாத்தா பாட்டிகிட்ட கேட்கணும்னு வச்சிருக்கேன். அவங்க நேர்ல வரட்டும் கேட்போம், இல்ல கோயில்ல வந்து சாமி கும்பிடும் போது கூட இருக்கும் போது கண்டிப்பா அவங்க கே கேட்போம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்ல வச்சிருக்கேன்.
குடும்பத்தோட கும்பிடும்போது கண்டிப்பா வரும் எனக்கு.
ஸோ இந்த வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது என்னன்னு எங்களுக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா சில விஷயத்தை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, சொல்லுது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
ஏன் அப்படி சாமி சொல்லுது அப்படிங்கறதும் உங்க சொல்லுங்க.
அடுத்த வீடியோ சந்திக்கும் முறை உங்களுடைய எல்ஏ கப்பல்ஸ் Laksharul.
பாய்.
பாய்.
மரியாதை.
ஏன் அங்கே எவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருக்காங்க? ஆ? யாரு? ம்?
ஏது நேர்த்திக்கடன் போட்டிருக்காங்களா குடும்பத்துல? குளத்துல நேர்த்திக்கடன் போட்டிருக்காங்களா?
சொல்லு சொல்லு. ஆ. ஆ. சொல்லு யாரு?
அவங்க வரணும், யாரு?
ம்.
அவங்க வரணும். யார் வரணும்? வந்தாதான் சொல்லுவேன். யார் வரணும்?
யார் வரணும்? ஆ, சொல்லு.
ஏய், யாரு? இந்த கோயிலுக்கு எவன் வருவான்? என்ன தேடி எவன் வருவான்?
யாரு?
யார் வருவா? அவன் வரணும்.
யாரு?
இவன் வரணும்.
யாரு?
இவன் வரணும் அவன்.
யாரு?
ம். ம்.
அது வரல, நீ நிக்கிற பிள்ளை போய் விட்டுட்டு.
யார் வரணும்?
நீ வர கொண்டு போய் வர சொல்லி, அவளை வர சொல்லு.
யார வர சொல்லணும்? உங்க பேர் என்ன?
நீ தான் வர வைக்கணும். ஆமா.
அவங்க பேரை சொல்லுங்க.
குடும்பத்தோட வரணும், குடும்பத்தோட வரணும், என் கோயிலுக்கு அவன் குடும்பத்தோட வரணும்.
யாரு? அதான் யாரு? அவங்க பேரை சொல்லுங்க.
ஆ?
அவங்க பேரை சொல்லுங்க.
ஆ.
கண்டிப்பா வர சொல்றேன். நீங்க பேரை சொல்லுங்க. யார் வரணும்? யார் குடும்பத்தோட வரணும்?